Superstar Rajinikanth அவர்கள் நடித்த தர்மத்தின் தலைவன் படத்தால் எனக்கு வந்து நாலரை கோடி ரூபாய் லாஸு, நான் அந்த படத்தோட விநியோக உரிமையை வாங்கியிருந்தேன் அப்படின்ட்டு சமீபத்தில் rv udhayakumar வந்து ஒரு மேடையில் பேசியிருந்தார். அது வந்து மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அவர் வந்து பொய் தான் சொல்கிறார் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இது பற்றி சித்ரா லக்ஷ்மணன் கூட ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் அவ்வளோ லாஸுக்கெலாம் சான்ஸே இல்லை, ஏன்னா அந்த படத்தோட மொத்த ப்ரொடக்ஷன் செலவுமே அவ்வளோ ஆயிருக்குமான்னு தெரியாது. விநியோக உரிமையை வாங்கின இவருக்கு எதுக்கு நாலரை கோடி ரூபாய் லாஸ் ஆகுது? அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒம்பது லட்சத்துக்கு தான் அந்த விநியோக உரிமையை வாங்கினேன் அப்படின்னு வேற சொல்கிறாரு அப்படின்னு அவர் ரொம்ப தெளிவாக பேசியிருந்தார். சரி, அவர் எதுக்காக அப்படி சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து தர்மத்தின் தலைவன் படத்தோட தயாரிப்பாளரான தேவர் ஃபிலிம்ஸ் தண்டாயுதபாணி வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா தர்மத்தின் தலைவன் எவ்வளோ பெரிய வெற்றி அப்படிங்கிறத பற்றி அவர் பேசியிருந்தார். ஆக்சுவலாக வந்து தேவர் ஃபிலிம்ஸுக்கு அந்த சமயத்தில் அந்த கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்வு கொடுத்ததே தலைவர் Rajinikanth அவர்கள் தான். அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து தலைவரை ஒரு முறை சந்திக்கும் போது தேவர் ஃபிலிம்ஸ் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, நீங்கள் ஒரு படம் நடித்து கொடுங்க, அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு எம்ஜிஆர் தலைவர்கிட்ட சொல்லியிருக்காரு. தலைவரும் சரி ஓகே பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா தான் தேவர் ஃபிலிம்ஸ்க்காக தலைவர் வந்து தர்மத்தின் தலைவன் அப்படிங்கிற படத்தில் நடிக்கிறாங்க. அது வந்து ஹிந்தி படத்தோட ரீமேக். ரீமேக் அப்படின்னா அந்த படத்தை அப்படியே ரீமேக் பண்ணாமல் இதில் வந்து ஒரு சில விஷயங்களை மாற்றி தமிழுக்கு தகுந்த மாதிரி எடுத்ததுனால இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்றைய காலகட்ட செய்தித்தாள்களில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் கிடச்சிருந்தது அப்படின்னு அந்த படத்தோட தயாரிப்பாளரான தண்டாயுதபாணி அவர்களே அந்த பேட்டியில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எதிர்பார்த்ததை விட ஒரு பயங்கரமான வெற்றி கிடச்சிது அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
இப்போ Rajini சார் எனக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணோங்கிறதுக்காக அந்த படம் பண்ணது. நம்ம அருமையாக அந்த ப- எல்லா எல்லா பேப்பர் தான் அதில் பெரிய அப்ரிஷியேட் பண்ணியிருந்தோம். நாங்களும் கூட அதை நினச்சி பார்க்க நினைக்கவே எதிர்பார்க்கல. அது அருமையாக அது ஒர்க் அவுட் ஆச்சு.
இப்படி ஒரு வெற்றி படத்தை எனக்கு நாலரை கோடி ரூபாய் லாஸு அந்த படத்தால் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆர்வி உதயகுமாருக்கு என்ன பண கஷ்டம்னு தெரில. இந்த படத்தால் தலைவர் வந்து தேவர் ஃபிலிம்ஸை வாழ வச்சுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தால் மட்டும் இல்லை, தனிப்பட்ட முறையிலையுமே தேவர் ஃபிலிம்ஸுக்காக தலைவர் வந்து நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. இதை வந்து அங்கங்கே தேவர் ஃபிலிம்ஸை சார்ந்தவர்களே சொல்லியிருக்காங்க. தலைவர் வந்து இது போல் நிறைய நலிந்த தயாரிப்பாளர்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு படம் நடித்து கொடுக்கறதா இருக்கட்டும், ஏன் கே பாலச்சந்தர் அவர்களுக்கே கூட நிறைய முறை தலைவர் வந்து கஷ்டமான சூழ்நிலைகளில் படம் நடித்து கொடுத்துருக்காங்க. ஒரு முறை நடராஜன் வந்து கேபி சார்ட்ட சொல்லியிருக்காங்க, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, Rajini சார்ட்ட சொல்லி ஏதாவது ஒரு படம் நடித்து கொடுக்க சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. அதுக்கு கேபி சார் என்ன சொன்னாரான்னா, அவனும் எத்தனை படம் தான் எனக்காக நடித்து கொடுப்பான் அப்படின்னு கேட்டாராம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தன்னை வளர்த்து விட்டவர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல தலைவரை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. அப்படிப்பட்டவரை எப்படி தான் இவனுங்கெல்லாம் தப்பாக பேசுகிறானுங்க அப்படின்னு நமக்கு புரியலை.